Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரைங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குங்க. இலைகளில் இருந்து தண்டு பகுதிகளில் இருந்து நீங்கள் இது கடையிலேயே விற்கிங்க. நீங்கள் ஒரு 2-3 தண்டு அந்த தண்டு குச்சை வச்சு விட்டிங்கனாவே போதுங்க, நல்லா க்ரோத் ஆகி கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக அப்படியே செடி இலைகள் வருங்க படர்ந்த மாதிரி. ஆனால் இலைகள்னு பார்த்தீங்கன்னா சின்ன சிறுசாக தாங்க இருக்கும், பறிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் மாடித்தோட்டம் போட்டிருக்கிறீங்க பொன்னாங்கண்ணி கீரை அட்லீஸ்ட் ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரையாவது வளர்க்க பாருங்கள். கொஞ்சம் வச்சிங்கனாவே போதுங்க, அப்படியே ஃபுல்லாக அப்படியே அந்த குரோ பேக்கே நிரம்பிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா படர்ந்து நிறையா கொடுக்குதுங்க. நீங்கள் ஒரு டைம் வச்சிங்கன்னா ஒரு 20 நாளைக்கு ஒருக்கா ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கட் பண்ணிடலாங்க. கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வளருங்க.